அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் நம்ம எல்லோருமே செய்து முடிக்க வேண்டிய மிகச்சிறந்த 5 திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இந்த அஞ்சுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது, ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இந்த 5 திக்ரையுமே பீரியட்ஸில் இருந்தால் கூட நம்ம ஓதலாம். இந்த 5 திக்ரை ஓதுறதுக்கு ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்குது, இன்னும் ஏராளமான பலன்களும் நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த 5 திக்ரையும் ஓதிட்டு யார் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்குறாங்களோ அவங்களுடைய ஒரு துவாவை கூட அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். வெறும் கையோட விடுறதுக்கு அல்லாஹ் தாலா வெட்கப்படுவான். ஏன்னா இந்த அஞ்சுமே துவா கபூல் ஆகக்கூடிய அம்சங்கள். இதில் ஒன்றை எடுத்து நீங்கள் கேட்டாலே அல்லாஹ் உங்களுக்கு துவாவை கபூலாக்கி தருவான். இந்த அஞ்சையுமே சேர்த்து செய்யும்போது அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாளின் பரக்கத் கொண்டு, இந்த திக்ர்களுடைய பரக்கத் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உங்களுடைய காரியம் அது நடக்காத காரியமாக இருந்தாலும் இன்றைக்கு இரவுக்குள்ளேயே உங்களுக்கு நடத்தி தருவான். அந்த அளவு மிகச்சிறப்பான 5 திக்ரு, ரொம்ப எளிமையான திக்ரு தான். இதை ஒரு 5 நிமிஷம் நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் சொல்லி முடிச்சிங்க அப்படின்னா போதுமானது. இப்போது அந்த 5 இலகுவான திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம எல்லோருமே ஜுமாவுடைய தினம் அப்படின்னு இல்லை, நம்ம எல்லா நாளுமே ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு வார்த்தை, ஓதிக்கொள்ள வேண்டிய திக்ரு, இன்னும் நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படணும் அப்படிங்கிற ஆசை இருந்தால், இன்னும் நமக்கு அல்லாஹ் தஆலா ரிசுக்கை வாரி வழங்கணும்னு நினச்சா இந்த திக்ரை நம்ம கட்டாயம் ஓதணும். அதுதான் அஸ்தகுஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபாரை மட்டும் நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன். யார் தினசரி 1000 முறை ஓதுறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் அடுத்தடுத்து அல்லாஹ் தஆலா மேஜிக்கை ஏற்படுத்துவான். இது பலரும் ஓதி பலனடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயம். இது ஒரு ரகசியம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் உங்ககிட்ட சேலஞ்ச் பண்ணுறேன். நீங்கள் இதுக்கு தயாராக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையவே நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே இந்த இஸ்திக்ஃபாரை இன்றைய ஜுமாவுடைய தினத்தில் நீங்கள் 33 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம எல்லோருமே ஓத வேண்டிய ஒரு சிறந்த ஒரு புகழ்ச்சொல் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல அல்லாஹ் தஆலா நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, அல்லாஹ் நமக்கு கொடுத்ததற்கு முதல்ல நம்ம நன்றி செலுத்துகிறோமா அப்படிங்கிறது தான். மேலும் அல்லாஹ் தஆலா வாக்குறுதி கொடுக்குறான், யார் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி அல்லாஹுக்கு நன்றி சொல்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி கொடுத்ததை விடவும் அல்லாஹ் சிறந்ததை கொடுக்குறானா. எனவே அல்ஹம்துலில்லாஹ் மட்டும் சொல்ல ஆரம்பிங்க. இதற்கும் நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன், யார் அல்ஹம்துலில்லாவை தினசரி 1000 முறை ஓதுறாங்களோ அவங்களுடைய துஆ மறுக்கப்படாது, ஒரு துஆ கூட மறுக்கப்படாது. அவங்களோட வாழ்க்கையே வேற லெவலுக்கு போகும். ஏன்னா அல்லாஹ் தஆலாவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல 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 அல்லாஹ்வை புகழ புகழ அல்லாஹ் நமக்கு வாழ்க்கையை வேற லெவலுக்கு கொண்டு போவான். நம்மளோட வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழும். ஏன்னா இதெல்லாமே ஓதி, இந்த அஸ்தக்ஃபிருல்லாவையும் அல்ஹம்துலில்லாவையும் ஓதி பலரும் பலனடைஞ்சிருக்காங்க. பல மகான்கள் ஓதி பலனடைந்தது, பல செல்வந்தர்கள் ஓதி பலனடைஞ்சது. நீங்களும் ஓதுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தேவையான அனைத்தையும் போதும் போதுங்கிற அளவுக்கு கொடுப்பான். எனவே இன்றைய தினம் 33 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது ஜுமாவுடைய தினம் மட்டும் கிடையாது, எல்லா நாட்கள்லையுமே நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய மிகச்சிறந்த ஒரு திக்ர் அப்படின்னா அது செலவாத்து தான். அதுலேயும் இன்றைக்கு இந்த ஸ்பெஷலான செலவாத்தை ஜுமாவுடைய தினம் அப்படிங்கிறனால நீங்கள் ஓதிக்கோங்க. ரொம்ப ரொம்ப குட்டி செலவாத்து தான். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் அலா நபீனா முஹம்மது, அல்லாஹ்வே எங்கள் நபி முஹம்மதின் மீது செலவாத்தையும் சலாமையும் பொழிவாயாக. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப குட்டி செலவாத்து. இந்த செலவாத்தையும் நீங்கள் நியத்து வச்சு ஓதுனீங்க அப்படின்னாலும் உங்களுடைய காரியங்கள் அல்லாஹ் தஆலா வெகு விரைவாக நடத்தி தருவான். இந்த செலவாத்தையும் நீங்கள் அன்றாடம் ஓதுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா செலவாத்தை எந்த அளவு அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவு நம்மளோட வாழ்வாதாரம் உயரும், நம்மளுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும், இன்னும் நம்முடைய கஷ்டங்கள் சோதனைகள் தடுக்கப்படும். இதுவும் அதிசயமான ஆச்சரியங்களை நம்மளோட வாழ்க்கையில் நிகழ்த்தக்கூடியது. எனவே இதையும் நீங்கள் ஓதிக்கோங்க. இப்போது இஸ்திக்ஃபார் செய்து நம்மளோட பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டாச்சு. அடுத்தது அல்லாஹ்வை புகழ்ந்தாச்சு, நபி மீது செலவாத்து சொல்லியாச்சு. அடுத்தது என்ன செய்யணும்? கட்டாயம் அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு தான் துவா கேட்கணும். அதில் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மிகச்சிறந்த 4 திருநாமங்கள் என்ன அப்படின்னா, யா ரஹமர் ராஹிமீன், யா ஹையூ யா கையூம் அப்படிங்கிற இந்த நாளையும் சேர்த்து ஒரே திக்ராக நீங்கள் 33 முறை இன்றைய தினம் ஓதி முடிச்சிருங்க. ஜுமாவுடைய தினத்தில் மட்டும் கிடையாது, எல்லா நாள்லையுமே நீங்கள் இந்த திக்கரை நீங்கள் ஓதலாம். இது இஸ்முல் ஆலம், அதனால் மறுக்கப்படாமல் உங்களுடைய துவாக்கள் கபூலாகும். அடுத்தது நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்தாச்சு, நபி மீது செலவாத்து சொல்லியாச்சு, பாவங்களுக்கு மன்னிப்பும் கேட்டாச்சு. எதை கொண்டு கேட்டால் அல்லாஹ் மறுக்காம தருவானோ அப்படிப்பட்ட அல்லாஹ்வினுடைய பெயரையும் சொல்லி கேட்டாச்சு. அதற்கு பிறகு என்ன, நம்முடைய துவாவை கேட்க வேண்டியது தான். எப்படி கேட்கணும்? ரப்பனா வதகப்பல் துவா, எங்கள் இறைவனே என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. இதையும் நீங்கள் 33 முறை ஓதிடுங்க. அதற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய ஆசைகள் விருப்பங்களை கேளுங்க, உங்களுடைய சிரமங்களை பற்றி அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த ஜுமாவினுடைய பரக்கத் கொண்டு உங்கள் அனைவருடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்கி தரட்டும். இன்னும் உங்கள் அனைவருடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன் பிரச்சனைகள், நோய் நொடிகள் அனைத்து முசீபத்துக்களை விட்டும் எல்லாம் வல்ல அல்லாஹ் பாதுகாப்பு கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.